பயனாளிகளே பிரச்சாரம் செய்யும் அதிசயம். திருவள்ளூர்வாசிகளின் நூதன பிரச்சாரம் கண்ணுக்கு எட்டியவரை எதிரிகளே இல்லை. ஸ்டார் தொகுதி என்று அழைக்கப்படும் திருவள்ளூர் லோக்சபா தொகுதியில் திமுக ஒரு முறை கூட வென்றது இல்லை என்பதுதான் உண்மை. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திருவள்ளூர் லோக்சபா தொகுதிக்கு உட்பட்ட ஆறு சட்டசபை தொகுதிகளிலும் திமுக கூட்டணிதான் வென்றது. இது காங்கிரஸ் வேட்பாளர் சசிகாந்த் செந்திலுக்கு மிக பெரும் பலமாக பார்க்கப்பட்டு வந்த சூழலில் திமுக ஆட்சியின் மீதான அதிருப்தி நெகட்டிவாகவே வந்து நிற்கிறது. கர்நாடகாவில் ஐ ஏ எஸ் அதிகாரியாக பணியாற்றிவிட்டு ராஜினாமா செய்தவர் காங்கிரஸ் மேலிடத்தின் நம்பிக்கைக்கு உரியவர் என்பதால் இந்த தொகுதியில் சசிகாந்த் செந்தில் வெற்றியை டெல்லி தலைவர்கள் மிகவும் எதிர்பார்க்கின்றனர். ஆனால் களம் அவருக்கு எதிராக இருப்பதுதான் நிதர்சனம். திமுக ஆட்சி மீதான அதிருப்தி வாக்குகள் மற்றும் மத்திய அரசு மீதான நம்பிக்கை வாக்குகள் இரண்டும் அறுவடை செய்ய தயாராக இருப்பவர் பாஜகவின் பொன் பாலகணபதி. மற்றபடி அதிமுக மற்றும் நாதகவை பொறுத்தவரை பெரிதாக விருப்பம் இன்றியே பிரச்சாரத்திலும் ஈடுபட்டு வருகின்றனர். பிரதமரின் ஜல் ஜீவன் தொடங்கி அனைவருக்கும் வீடு திட்டம் வரை பலரையும் சென்றடைந்திருக்கிற திட்டங்களால் மக்களின் ஆதரவு இயல்பாகவே பாஜகவின் பக்கம் திரும்பியிருக்கிறது. சசிகாந்த் செந்திலை பொறுத்தவரை பிரச்சாரத்திலும் ஒன்றும் பரபரப்பு இல்லை. அரைத்த மாவையே அரைக்கிறார் என மக்களே வெறுத்து ஒதுங்கும் அளவில்தான் இருக்கிறது இவரது பிரச்சாரம். ஸ்டார் வேட்பாளர் என்றழைக்கப்பட்டாலும் மக்கள் மனதில் அவர் பூஜ்ஜியமாகவே தெரிகிறார். மத்திய அரசின் திட்டங்களின் மூலம் பயனடைந்த பயனாளிகள் பெரும்பான்மையோர் பாஜக வேட்பாளர் பொன் பாலகணபதிக்கு தனிப்பட்ட முறையில் ஆதரவு தெரிவித்தும் இவரை தேர்ந்தெடுத்தால் மத்திய அரசின் திட்டங்களை நேரடியாக பெறும் வாய்ப்பு நமது தொகுதிக்கு இருக்கும் எனவும் ஆதரவு திரட்டி வருகின்றனர் என்ற செய்தி காங்கிரசின் கூடாரத்தை நடுங்கச் செய்திருக்கிறது. இந்த பகுதியில் வெற்றி பெறாத போதே மத்திய அரசின் திட்டங்கள் பாரபட்சமின்றி மக்களுக்கு கிடைத்திருக்கிறது. அதே நேரத்தில் நமது எம்பி பாஜக சார்ந்தவராக இருந்தால் இன்னும் பெரிய திட்டங்களை நமது பகுதிக்கு கொண்டு வருவார். நமது வாழ்வாதாரம் மேம்படும் என பொதுமக்களே பேசும் அளவு மக்களை சென்றடைந்திருக்கிறார் பாஜக வேட்பாளர் பொன் பாலகணபதி. திமுக மீதான அதிருப்தி, தொகுதியுடன் ஒட்டாத சசிகாந்த் செந்தில், எங்கே இருக்கிறது என்றே தெரியாத அதிமுக என இவர்களுக்கு மத்தியில் பாஜக வேட்பாளர் பொன் பாலகணபதி வெற்றி நிச்சயம் என வலம் வருவதாக அரசியல் நோக்கர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
பத்து ரூபாயோ பலாயிரமோ டிஜிட்டல் பேமெண்ட் டெக்னாலஜி மூலம் பேமெண்ட் உடனே கிரெடிட் ஆயிடுது. இந்த பேமெண்ட் டெக்னாலஜியை பார்த்து உலகமே வியக்குது. இந்த மாதிரி புதுமைகள் நம்ம நாட்டுல அடிக்கடி நடக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி. நாட்டையே டிஜிட்டல் மயமாக்கிட்டாரு. அதனால என் மனசுல ஸ்கேன் பண்ணிட்டேன். என்னுடைய ஓட்டு மோடிக்கே. மீண்டும் வேண்டும் மோடி அரசு. இதுவே என்னுடைய கேரண்டி.
மீண்டும் வேண்டும் தாமரைக்கு வாக்களியுங்கள், பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.